Hi friends, welcome back our channel. வாங்க இன்றைக்கி இஞ்சி சாதம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அதோட நன்மைகள் என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து செரிமானத்திற்கு மிகவும் நல்லது. குமட்டல், சளி, இருமல், மூட்டு வலி, அலர்ஜி போன்ற பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப நிவாரணம் அளிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்க நாள்பட்ட நோய்களை தடுக்க உதவும். அந்த கொடுக்கக்கூடிய இந்த இஞ்சியை வச்சு இஞ்சி சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
இவ்வளோ நன்மைகளை
இது இதுக்கு ஒரு கடாயில் ஒன்றரை ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், இது இது எல்லாத்தையும் அந்த கடாயில் போட்டு நல்லா செவக்கு வறுத்துக்கோங்க. நல்லா செவந்து வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க.
இந்த அளவு
செவந்து வந்ததுக்கப்புறம் அது தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு நான் ரெண்டு துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த இஞ்சியை அதில் போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுட்டு நான் என்னோடய ஸ்பைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீ உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒன்றும் ரெண்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டையும் பச்சை மிளகா உடச்சி போட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினாதான் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினாதான் அப்போ தான் காரம் நல்லா சரியாக இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதோட ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க பருப்பு எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேவாக அரைக்காதீங்க, ஓரளவுக்கு குறை குறைன்னு லைட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் ம க மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் ஒரு கப்பு அரிசியை எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ அந்த சாதத்தை
இதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பொடியை அதில் சேர்த்துக்கலாம். நான் அந்த பொடியிலேயே உப்பு போட்டிருக்கேன். ஆல்ரெடி உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கேன். இப்போ சாதத்தையும் பொடியும் நல்லா கிளறிக்கோங்க. லோ சிம்மில் வச்சு கிளறிக்கோங்க. அடுத்ததாக ஹாஃப் லெமன் எடுத்து அதோட சாறை அதில் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா அழகாக வந்துடும். அதோட லாஸ்ட்டாக இறக்கும்போது ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு இறக்கிக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இஞ்சியோட காரத்தை குறைக்கிறதுக்கும் அந்த நெய் ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.